Kuberan TV என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வார பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது 18ஆம் தேதி ஆகஸ்ட்லேருந்து 24ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நாம் காணப்போகிறோம். அனைத்து விதமான ராசி அன்பர்களுக்கும் ஆஞ்சநேய சுவாமியின் அனுகிரகத்துடன் நல்ல பலன் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பிரயாணங்கள் இருக்கிறது. இந்த பிரயாணத்தின் போது நமக்கு வாழ்க்கையிலே என்னென்ன மகிழ்ச்சிகள் கிடைக்க வேண்டுமோ, என்னென்ன சுகங்கள் கிடைக்க வேண்டுமோ, இது எல்லாத்தையும் ஒருங்கே பெறக்கூடிய விஷயமாக இந்த வாரத்திலே மனோகாரகனான இந்த சந்திரன் உங்களுக்கு கொடுத்து விடுவார். சுக்கிர பகவான் யோககாரகன். அவர் உங்களுடைய கடகராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். கலத்திரத்திற்கு சில மருத்துவ செலவுகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதனுடன் சேர்ந்து இருப்பதனாலே இல்லற சுகம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அஷ்டமம் அப்படிங்கிற சிம்மராசிக்குள்ளர சூரியனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதும், இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அதனால் பணவரவுக்கு கொஞ்சம் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். குருவின் பார்வையும் இந்த சிம்மராசிக்குள்ளே இருக்குது. இந்த கும்பராசியில் இருக்கிறதுனால பண வரவுக்கு கொஞ்சம் தடை இல்லை. தொழில் அடிப்படையில் தொழிலை பார்க்கக்கூடியதும் இந்த குருவின் பார்வை துளாராசியில் இருப்பதனாலே தொழிலிலும் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும், உங்களை தன்னிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தின் பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதைக்கு முடிந்தவரை பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். சில அன்பர்கள் தொழில் அடிப்படையில் விசிட்டிங் கார்டு போடுறது, லெட்டர் பேட் போடுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். தன்னிலைப்படுத்தி கொண்டு பேனர்ஸ் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற காலகட்டங்களில் இந்த வாரம் ஈடுபடுவீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நோக்காக அமைகிறது.
சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே வக்கரகதியில் இருந்தாலும் லாபஸ்தானத்துக்குரிய அந்த செவ்வாயின் பார்வைப்படுவதனாலே லாபம் மட்டுப்படாமல் பண வரவை கொடுத்து விடுவார். முக்கியமாக தனுசு ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு விரயஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குருவும் செவ்வாயும் சனியும் பார்ப்பதனாலே விரயம் கட்டுப்படும். எப்படிப்பட்ட செலவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிறத பிளான் பண்ணி அழகாக அடித்து கொண்டு போக முடியும் உங்களால். தீர்மானமாக சில விஷயங்களில் நீங்கள் என்னெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. தெளிவான சிந்தனைகள் வாழ்க்கையிலே நல்லதொரு பலனை கொடுப்பதனால் அமைவதனாலேயும், தெளிவான சிந்தனைக்கு வழிவகுக்கக்கூடிய பாதைகள் புரிந்ததுனாலையும் உங்களுக்கு எதுவுமே ஈஸி பாத், கேக் வாக் அப்படின்னு சொல்லுவான், அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியும். சூரியனும் கேதுவும் புத்தி புகட்டுவதாக அமைவதனாலே தந்தையின் சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு மனதில் கொண்டு விட்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையினே ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறதுன்னு இந்த வாரம் கட்டியம் சொல்லிவிட்டது. அதனால் நீ அழகாக இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். தாயாரின் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் செலுத்துவது நல்லது. செவ்வாயின் பார்வை உங்களுடைய ராசியின் 9ஆம் இடத்திலிருந்து அமைவதும் பாதகஸ்தானாதிபதியின் பார்வை அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கேர் வச்சுக்கிறது நல்லதாக அமைகிறது. இந்த வாரத்திலே 1, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், முடிந்தவரை 22 அமாவாசை அன்று உங்களால் இயன்ற தானங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்வது உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் என்றென்றும் உங்களுடைய நிலைத்திருக்க செய்யும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.